தன்னுடைய தைரியத்தால் அனைவரையும் தன்வயப்படுத்தக்கூடிய தனுசு ராசினியர்கள். எப்பயுமே சொல்வேன், நான் சுயம்பு அப்படின்னு வந்து ஆகச்சிறந்த கர்வம் யாருக்கு உண்டோ இல்லையோ தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி அவர்களுடைய டிராவல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில எந்த பக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாதோ எல்லா பக்கத்தையும் பார்த்து விட்டு வரக்கூடிய ஒரு ஆட்கள் தான் தனுசுவில் இருக்கக்கூடிய ஆட்கள். குருவின் ஆகச்சிறந்த ஒரு வீடு. மற்றவர்களுக்கு மந்திரியாகவும் தனக்கு வரும்போது ஏதோ ஒரு விஷயத்தை கோட்டை விட்டோமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் வாழ்க்கையை வந்து உங்களை நகர்த்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய விதி தனுசுக்கு இயல்பாகவே உண்டு. ஓகே, இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்படி இயக்கப் போகிறது, என்ன மாதிரி தன்மையெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா சூப்பரா இருக்க போகுது. சூப்பரா இருக்க போகுது. எப்படி சொல்றது, என்ன மேடம் சூப்பர், ஆறாம் வீட்டு அதிபதி போய் உட்கார்ந்துருக்காரு சூப்பருன்றீங்க. ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பார்வை பலனை செய்ய போறார். உங்க ராசிநாதரோடு இயங்க போறார். 6 7 1 இடங்கள்லாம் வலுப்பெற போகுது. அவர் தான் உங்களோட நாலாம் வீட்டு அதிபதியும் கூட. இப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தா 6ஆம் இடம், 4ஆம் இடம், 1ஆம் இடம், 7ஆம் இடம்லாம் இயங்க போகுது. ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பிரம்மாண்ட வெற்றி. நிறைய பேர் இது வரைக்கும் இல்லாம என் வீட்டுக்கு போறேன், என் வீட்டில் உட்காந்து வேலை பார்க்குறேன்ற மாதிரி நீங்க ஒரு இடத்துல உங்க ஒய்ஃப் இடத்துல இருந்தாங்கன்னா அதெல்லாம் மாறி ஒரு இணக்கமான சூழல் கிரியேட் ஆக போகுது. இல்ல என் வீட்டுக்கு போகலன்னா இப்போ உங்க வீட்டுக்கு போக, 4ஆம் இடமே வீடு தாங்க. அந்த இடத்த 6ஆம் அதிபதியோடு நிரப்பப்படுவதனால் நிறையா கொஞ்சம் வீட்டுக்குள்ள மட்டும் லைட்டா சண்டை சச்சரவு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேற வழி இல்லை, வழக்கம் போல் நீங்கள் சொம்பு தூக்கி தான் ஆக வேண்டும். அதனால மாமியாருக்கும் மருமகளுக்குமான சண்டையை தீர்ப்பதில் ரொம்ப தெளிவா இருங்க. அதில் அநேகமா உங்க சுக்கிரன் வந்துட்டாங்கன்னா உங்க மனைவியை வின் பண்ணுவார் என்பதை நான் முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால அம்மாவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதம் வரலாம், கவனமா இருங்க. 4ஆம் இடத்தில் சனியோடைய இணைவு வேற. அதனால தாயோட உடல்நிலையை பார்த்துக் கொள்ளுதல், அம்மாவிடத்தில் தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கு வராமல் இருக்கிறது, வீட்டுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன வீடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க் பண்ற மாதிரியான சூழல் கிரியேட் ஆகுது. இதெல்லாம் இந்த தடவை ஆடி மாதத்தில் நிகழ தனுசு ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. ஓகே, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலை அப்படின்ற இடத்துல இருந்த தொய்வு நிலை மாறி ஒன்னா புதுசா வேலைக்கு போறது, இல்லை இருக்கிற வேலையை விடுறதுன்ற மாதிரி போதும் போதும் பார்த்தது, இனிமே வீட்டுல உட்காந்து ஓரஞ்சாரமா உட்காந்து பொழப்ப பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தேவையில்லாம வேலையில் ஒரு தடை இல்லை வேலையில் ஒரு முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் வந்து குணரோக சத்ரு, அதுதான் வேலை. அவர் போய் ராசிநாதனோடு அமர்ந்திருக்கும் போது 6 1ஆம் இடங்கள் இயங்கும் போது நல்ல விதமா நம்மளுக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப் ஓடுச்சு அப்படின்னா பரவாயில்ல. இல்லை தேவையில்லாத வம்பு வழக்கு எதிரி பிரச்சனை கடன் அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். நேற்று வரைக்கும் எனக்கு நண்பனா இருந்தவன் இன்னைக்கு அப்படியே எதிரியா மாறிடுவான். நேற்று வரைக்கும் என்னை பத்தி பேசாம இருந்தா இன்னைக்கு நம்ம தப்பு தப்பா பேசுவான். நேற்று வரைக்கும் கோர்ட்டு கேஸ்னே இல்லை, திடீர்னு நீ கோர்ட்டு கேஸ் வந்து என்னை ஒரு வேலையை செய்ய விடாம அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருச்சு.